Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன படம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? ஒரு சூப்பரான கதை இருக்கக்கூடிய இந்த கதையை ஆல்ரெடி நம்ம தமிழ் சினிமாவில் எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு நினைக்க வைக்கிற ஒரு தரமான படத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதுவும் இந்த படத்தில் ரொம்பவே சிம்பிளாக சொல்லிட்டேன். என்னன்னா, நம்ம hero வந்து சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறான். என்னன்னா, நம்ம ஹீரோவை யார் என்ன சொன்னாலுமே அவங்கள எதிர்த்து எதுவும் சொல்ல மாட்டான், எதுவும் பேச மாட்டான். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்ற மாதிரி இருப்பான். ஆனால் ஒரு சில சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி வர, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம hero யாரு, எப்படி இருந்தான், என்ன பண்ணிட்டு இருந்தான், எவ்வளோ டேஞ்சரான ஆளு, எதுக்கு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் நம்ம hero தேடுறாங்கன்றத நம்ம படத்துக்குள்ள போய் பார்த்துடலாம். ஸோ பேர் மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா the family plan. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். படத்தோடைய ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம hero தான் காட்டுறாங்க. ஹீரோடைய பேர் வந்து டான். ஸோ டான் வந்து என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னா, அந்த பழைய கார்கள் எல்லாம் விற்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு கம்பெனியில் சேல்ஸ்மேனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். சொல்ல போனால் நம்ம hero தான் அந்த கம்பெனிலேயே ஒரு பெஸ்ட்டான எம்ப்ளாயி. ஏன்னா ஏகப்பட்ட காரை அவனுடைய திறமையை யூஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணிடுவான். ஸோ இப்படி இருக்கா அன்னைக்கு நம்ம hero கிட்ட அந்த பாஸ் என்ன சொல்றாருன்னா, நீ ரொம்ப அருமையாக வேலை பார்த்துட்டு இருக்கிற, அது போக இன்னைக்கு நைட்டு நம்ம கம்பெனி வெப்சைட்காக நம்ம போட்டோ எடுக்கணும் சரியா, ஸோ நீ கொஞ்சம் வெயிட் பண்ண அப்படின்னும் போது, இல்லை சார் இன்னைக்கு கண்டிப்பாக என்னால் முடியாது, ஏன்னா இன்னைக்கு என்னுடைய வெட்டிங் ஆனிவர்சரி, ஸோ நான் என்னுடைய ஒய்ஃபை கூட்டிட்டு வெளியில போகணும், ஸோ மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பி நேராக வீட்டுக்கு வரான். ஸோ அந்த பெரிய காலனி இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துல தான் ஸ்டே பண்ணியிருக்கான். அப்படியே வீட்டுக்குள்ள வந்ததுமே ஹீரோடைய ஃபேமிலியை காட்டுறாங்க. ஹீரோடைய ஒய்ஃப் பேரு ஜெசிகா, அவங்க தான் இந்த படத்தோடைய ஹீரோயின். அது போக மூணு குழந்தைங்கள்ல மொத பொண்ணை நம்ம அக்காக்காரின்னு கூப்பிடலாம். ஸோ அக்காக்காரியோடைய பேர் வந்து நினா, ரெண்டாவது தம்பிக்காரனுடைய பேர் வந்து கயல், மூணாவது ஒரு சின்ன குழந்தை. இப்படி இருக்க இந்த அக்காக்காரிக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஒரு காலேஜில் படிக்கணும்னு ஆசை இருந்திருக்கும். ஆனால் திடீர்னு இப்போ அவளுடைய பாய் ஃப்ரெண்ட் வந்து வேற காலேஜுக்கு போகிறதுனால அதே காலேஜில் நானும் சேரணுன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறா. ஸோ நம்ம ஹீரோயினும் ஹீரோவை பார்த்து, இங்கே பாருங்க உங்க பொண்ணு கேட்கவே மாட்றா, ஸோ நீங்கள் கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லும்போது ஹீரோவும் என்னாச்சு நீ அதே காலேஜில் படிக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் இந்த அக்காக்காரி வந்து ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறா. அது போக இன்னைக்கு நம்ம hero வந்து ஹீரோயினை கூட்டிட்டு வெளியில போறதா இருக்குது இல்லையா, அதனால இந்த சின்ன குழந்தைய இந்த தம்பிக்காரங்கிட்ட நீ பாத்துக்கோன்ற மாதிரி சொல்லும்போது, என்னது நான் பாத்துக்கணுமா, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நாங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஸ்டடி மீட்டிங்க்கு போறோம், ஸோ என்னால் பாத்துக்க முடியாது, நீங்க அக்கா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு அக்காவை கோத்து விட அக்கா வந்து பயங்கர கோவப்படுறா. ஆல்ரெடி இவ ஆசைப்படுற காலேஜில் வேற சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ அதனால வெறுப்புலயே குழந்தைய பாத்துக்க. அதே டைம் இந்த தம்பிக்காரன் எங்க வரானா, வெளியில அப்படியே வந்து அவனுடைய ஃப்ரெண்டை மீட் பண்றான். அவனுடைய ஃப்ரெண்டுக்காரனுடைய பேரு சமீர். ஸோ படிக்க தான் போறானுங்க அப்படின்னு பார்த்தா அந்த சமீருடைய ஒரு கராஜுக்கு வந்து அங்கே வந்து கேம் செட்டப்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அதில் உட்காந்து இந்த தம்பிக்காரன் வந்து பயங்கரமாக விளையாட ஆரம்பிக்கிறான். அதாவது இவன் ஒரு சீக்ரெட்டான கேமர் போல ஒரு ஃபேமஸான ஐடி ஒன்று வச்சிருக்கிறான். அந்த ஐடியோடைய பேரு கில்லர் பாய். ஸோ இதெல்லாம் இப்படி இருக்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினை கூட்டிட்டு பக்கத்தில் இருக்கிற அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு வந்திருக்கிறான். ஸோ இங்கே வந்ததுமே நம்ம ஹீரோயின் வந்து கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கிறாங்க. பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. உடனே hero என்னாச்சு ஏன் சோகமாக இருக்கேன்ற மாதிரி கேட்கும்போது, என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்ற மாதிரி மட்டுமே இருக்கிறீங்க, நமக்குன்னு ஒரு பிளான் போட்டிருக்கீங்களா, நம்ம ஃபேமிலியோட சேர்ந்து வெளியே போய் எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி சோகமாக இருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக ஹீரோவை பற்றி சொல்லி ஆகணும்னா hero வந்து நல்ல வேலை பார்ப்பான் இல்லையா, அது போக எல்லாத்துலேயுமே பெர்ஃபெக்டாக இருப்பான், பக்காவாக பிளான் போட்டு தான் எல்லாமே பண்ணுவான். அதாவது ஒர்க்கை தான் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுவான். ஸோ இதனால தான் ஹீரோயின் வந்து சோகமாக இருக்கிறாங்க. உடனே ஹீரோவும் சரி விடு பார்த்துக்கலாம், இந்த ரைடு மட்டும் போயிட்டு வரலாம், அப்புறம் நம்ம கண்டிப்பாக அதை பற்றி பேசலாம், டூர் போகிறத பற்றி சரியா அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுது. அதனால அப்படியே அங்கே நடந்து வந்துட்டு இருக்கும்போது அப்படியே ரொமான்டிக்காக பேசி கிஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியான சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா இங்கே கொஞ்சம் டீனேஜ் பசங்க இருக்கிறாங்க. அவங்க நம்ம hero ஹீரோயின் கிஸ் பண்ணுறத ஃபோட்டோ எடுத்து பயங்கரமாக நக்கல் அடிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. hero பக்கத்தில் வந்து எதுக்கு எங்கே பெர்மிஷன் இல்லாமல் ஃபோட்டோ எடுத்தீங்க, ஒழுங்கா அதை டெலீட் பண்ணிரு அப்படின்னும் போது அவனை பார்த்தீங்கன்னா ஹீரோவை கிண்டல் பண்ணி உன்னுடைய ஃபோட்டோவை பாரு, நான் சோசியல் மீடியாவில் போடுறேன், ரொமான்டிக்கான காதல் பறவைகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணி போடுறேன் சரியா அப்படின்னு கிண்டல் அடிச்சது மட்டும் இல்லாமல் hero மேலே அவன் வச்சிருந்த ஜூஸையும் ஊத்திட்டான். இருந்தாலும் நம்ம hero எதுவுமே பேசல. பொறுமையாக பின்னாடி வந்து ஹீரோயினை கூட்டிட்டு அங்கேருந்து அப்படியே பின்னாடி போயிடுறான். அந்த பசங்க வந்து இனிமேல் கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் hero எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் கார்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வந்து இப்போ ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் அவங்களை எதிர்த்து ஏதாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா, எதுக்கு நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சோகமா ஹீரோவை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் வந்து இந்த பாக்ஸிங் கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே வந்து அவளுடைய ஃபுல் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாத்தையுமே காமிச்சிட்டு இருக்க திடீர்னு பக்கத்தில் உள்ள பொண்ணு மேலையா தெரியாம குத்திட்டுறாங்க. உடனே அவங்க கிட்ட மன்னிச்சிருங்க, நான் உங்களை பார்க்கல, தெரியாம குத்திட்டேன் அப்படின்னும் போது சரி விடுங்க, உங்களுக்கு என்ன கோவமோ அப்படின்னு சொல்லி இப்போ அந்த ரெண்டு பேரும் பேசி அப்படியே லைட்டா ஃப்ரெண்ட் ஆகிக்கிறாங்க. அது போக இந்த லேடி இருக்காங்கல்ல, இவங்க வந்து யாரா இருக்காங்கன்னா டூரிஸ்ட் கைடா இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டதுமே ஹீரோயின் வந்து என்னுடைய ஹஸ்பண்டும் தான் இருக்கிறாரு, ஒரு டூருக்கு கூட எங்களை கூட்டிட்டு போனது கிடையாது, வேலை வேலைன்னு மட்டும்தான் இருக்கிறாரு, எப்போ கூட்டிட்டு போக போறாருன்னு தெரியல, கூடி சீக்கிரம் போவோம்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலை வந்துருது. அதனால அவங்களுடைய கார்டு எடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுத்து நீங்க கண்டிப்பா பிளான் போட்டீங்கன்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் பெஸ்டானதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ஹீரோயினுக்கும் பார்த்தீங்கன்னா இதனால கொஞ்சம் சந்தோஷம். கட் பண்ணா அதே டைம்ல இந்த சைடு நம்ம hero காமிச்சா hero அவனுடைய சின்ன குழந்தைய கூட்டிட்டு அப்படியே சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறான். அப்போ என்ன ஆகுதுன்னா திடீர்னு ஒருத்தன் வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நம்ம hero வந்து இதை எதிர்பார்த்துருந்துருக்க மாட்டான். இருந்தாலுமே அவனை பயங்கரமா டிஃபெண்ட் பண்ணி எல்லார் முன்னாடியும் பயங்கரமா வித்தெல்லாம் காமிச்சு அவனை அடிச்சு போட்டு இவன் வாங்கின பொருளுக்கும் எதுவுமே நடக்காத மாதிரி காசை கொடுத்துட்டு வேகமா வீட்டுக்கு வந்துட்டான். ஸோ வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்றான்னா இந்த படி இருக்கும் இல்லையா, அதுல ஒரு சீக்கிரட்டான ஒரு கதவை வச்சிருக்கிறான். அதை ஓப்பன் பண்ணி உள்ள இவனுக்கு தேவையான வெப்பன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அப்படி நம்ம hero இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தான்னு தெரியல, அதெல்லாம் எடுத்துட்டு அவனுடைய சீக்கிரட்டான ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கும் என்னுடைய ஃபேமிலிக்கும் புதுசாக ஒரு ஐடென்டிட்டி பாஸ்போர்ட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணு, சீக்கிரமா நான் இங்கிருந்து கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு அடுத்தது வேகமா எங்க போறானா, இவனுடைய பொண்ணு ஒரு ஸ்கூல்ல படிப்பாங்க இல்லையா, அந்த ஸ்கூலுக்கு வந்து என்னுடைய பொண்ணு எங்கன்னு பார்த்தா அங்க நம்ம அக்கா கறியை காணோம், எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கறியோடைய ஃப்ரெண்டு ஒருத்தி இருப்பான். அவகிட்ட கேட்கும்போது அவளா, அவ மூணு மாசத்துக்கு முன்னாடியே இந்த மேகசின் கம்யூனிட்டியிலேருந்து வெளியில் போயிட்டான். அவள் அடிக்கடி இந்த ஸ்டேடியம்க்கு கீழே தான் ஏதோ ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க அவளுடைய இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அப்படின்னு சொன்னதுமே hero வேக வேகமாக அங்கே போய் பார்த்தா அங்கே தான் நம்ம அக்கா காரி உட்காந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறா. உடனே அவளை கூட்டிட்டு என்ன நீ பண்ணிட்டு இருக்கிற, ஸ்கூலில் கம்யூனிட்டி மீட்டிங் அட்டன் பண்ணாமல் மூணு மாதத்துக்கு முன்னாடியே விட்டுட்டியாமே, சரி வா சீக்கிரமாக நம்ம இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்காரனை தேடி வரான். அவன் எங்கே வந்திருந்திருப்பான், படிக்கிறேன்னு சொல்லிட்டு தானே ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருப்பான். அங்கே வந்து பார்த்தா தம்பிக்காரனை காணோம். உடனே ஃப்ரெண்டு கிட்ட எங்கடா என்னுடைய பையன் அப்படின்னு கேட்கும்போது அவன் சைடில் கராஜில் இருக்கிறான் அப்படின்னு சொல்ல hero வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள கேம் விளையாடிட்டு இருக்கிறான். அவ்வளோதான், ரெண்டு குழந்தைங்களும் என்கிட்ட ஏமாத்திட்டீங்கல்ல, வாங்க உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் காரில் ஏற்றிட்டு அடுத்தது எங்கே போகிறான்னா நேராக ஹீரோயினை மீட் பண்ண தான் போயிட்டு இருக்கிறான். ஸோ ஹீரோயின் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து சீக்கிரமாக கிளம்பு, ஒரு எமர்ஜென்சி ட்ரிப்பு, நீ என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தல டூருக்கு கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லிட்டு, அதனால தான் டக்குன்னு யோசித்து பட்டுன்னு ஒரு முடிவை எடுத்துட்டேன். ஸோ டக்குன்னு போகணும், வா டூர் போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட ஹீரோயினும் இதை தானே இவ்வளோ வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால வேகமாக அவங்களுடைய வேலையை முடிச்சுட்டு இவங்களுடைய காரில் வந்து ஏறிடுறாங்க. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷம், நம்ம டூர் போக போகிறோன்ற மாதிரி. ஆனால் ஹீரோவுக்கு தான் தெரியும் இவன் டூர் போகலை, இவனை பற்றி ஏதோ யாருக்கோ தெரிய வந்துடுச்சு போல, இவனை தேடிட்டு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு தான் ஓடிட்டு இருக்கிறான். ஸோ அதே டைமில் அவன் காரை வெளியில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் கார் வந்து இவனுடைய காரை ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுது. உடனே என்ன பண்ணுறான்னா அந்த காரை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் எப்படியோ வந்து அந்த காரை திசை திருப்பி வேகமாக எங்கே ஓட்டிட்டு வரானா இவன் அந்த பழைய கார் சேல் பண்ணுற கம்பெனியில் தானே ஒர்க் பண்ணுவான். அந்த கம்பெனிக்கு வந்துட்டு இவனுடைய ஃபேமிலி கிட்ட இந்த மாதிரி நம்ம ரொம்ப தூரம் ட்ரிப் போகிறோம் இல்லையா, அதனால காரை கொஞ்சம் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காரை ஹைட்ராலிக்கில் வச்சு மேலே தூக்கி அடியில் பார்த்தா இவன் எதிர்பார்த்த மாதிரியே உள்ள ஒரு ட்ராக்கர் இருக்குது. ஸோ இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் அந்த வில்லனுடைய ஆளுங்க, ஸோ அது யாருன்னு தெரியல, பிளாக் கலர் காரில் வந்தவங்க இந்த மாதிரி இதை செட் பண்ணிட்டு தான் hero ஃபாலோ பண்ணியிருந்திருப்பாங்க போல. உடனே அதை எடுத்துட்டு போய் என்ன பண்ணுறான்னா இவன் கூட வேலை பார்க்குற ஒருத்தன் வந்து டெஸ்ட் டிரைவ் பண்ணுறதுக்காக ஒரு காரில் உட்காந்துருப்பான். அந்த காரில் மாட்டி வச்சுட்டு இந்த காரை நல்லா வேகமாக ஓட்டி டெஸ்ட் பண்ணு சரியா, அப்போ தான் ஏதாவது எரர் இருந்தால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு இவன் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துடுறான். அதே மாதிரி இந்த இந்த சைடு இந்த வில்லனுடைய கேங்கை காமிச்சா அவங்க வந்து ஒரு டிவைஸ் மாதிரி வச்சு செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் hero மாற்றி வச்ச கார் வந்து வேகமாக போயிட்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து hero தான் போயிட்டு இருக்கான்னு நினச்சி அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம hero எப்படியோ இந்த சைடு வந்து அவங்க கண்ணில் இருந்து தப்பிச்சு வேற வழியா போய் ஒரு சேஃபான பாதைக்கு வந்துடுறான். இப்போ தான் இவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்குது. இருந்தாலும் நம்ம ஹீரோவுக்கு அடுத்தது என்ன வேணா நடக்கலான்றது தெரியும் இல்லையா, அதனால உஷாராகவே இருக்கிறான். எப்படின்னா எங்கள் ஹீரோயின் வந்து இப்போ நாங்கள் ட்ரிப்புக்கு போகிறோம் அப்படின்னு சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறதுக்காக ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க. உடனே நம்ம hero என்ன பண்ணுறான்னா எல்லாரும் உங்களுடைய ஃபோனை கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி அப்படியே ஜன்னல் வெளியில தூக்கி போட்டுடுறான். நம்ம ட்ரிப்புக்கு தானே போகிறோம், அதனால கொஞ்ச நாளைக்கு ஃபோன் இல்லாமல் நம்ம எல்லாருமே ஃபேமிலியாக இருக்கணும் சரியா அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறான். அது போக வெளியில் எங்கேயும் கடைக்கு வந்தாலுமே அங்கே இவனுடைய கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணாமல் காசாகவே கொடுத்து செலவு பண்ணுறான். ஏன்னா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணால் எந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வில்லனுடைய கேங் கண்டுபிடிச்சி இங்கே வந்துருவாங்க இல்லையா. ஸோ அதனால இப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது உங்களுடைய பயணத்தை தொடர்றாங்க. ஸோ காரில் இருக்கிற எல்லாத்துக்குமே போர் அடிக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இப்போ கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணலான்னா கஷ்டமாக இருக்கும் இல்லையா. ஸோ போர் அடிக்கிற மாதிரி இருக்க உடனே நம்ம hero என்ன பண்ணுறான்னா காரில் அப்படியே சவுண்டெல்லாம் கூட்டி வச்சுட்டு இப்போ என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஃபேமிலியாக மொத்தமாக சேர்ந்து அப்படியே பாட்டு பாடிட்டே வராங்க. ஸோ அவங்களுக்கு போர் அடிச்சதெல்லாம் அப்படியே மறந்து போய் இப்போ ஃபேமிலியோட சேர்ந்து அப்படியே டைமை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே டைமில் இந்த சைடு இந்த வில்லனை காமிக்கிறாங்க. இந்த வில்லனுடைய பேர் வந்து மெக்காஃப்ரே. ஸோ இவன் வந்து எங்கே வந்திருக்கான்னா ஹீரோடைய வீட்டில் தான் வந்திருக்கான். ஹீரோடைய ஃபேமிலி இல்லைன்னு தெரிஞ்சதுமே இங்கே வந்து செக் பண்ணி அங்கேயும் எந்த ஒரு தடையுமே இல்லைன்றதுனால எங்கே போனான்ற மாதிரி கண்டுபிடிங்க அப்படின்னு அவனுடைய அடியாட்கள் கிட்ட சொல்ல அவங்களும் அவங்களுடைய சிஸ்டம்லலாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி அவன் கிரெடிட் கார்டும் வெளியில் யூஸ் பண்ணல, அவங்க ஃபேமிலியில இருந்து யாருமே சோசியல் மீடியாலையும் எதுவும் அப்லோட் பண்ணல, ஸோ அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியலை, சீக்கிரமாக கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி வேகமாக தேடிட்டு இருக்காங்க. அதே டைமில் இந்த சைடு நம்ம hero பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு சரி ஒரு ஹோட்டலில் இன்னைக்கு நைட்டு தங்கலாம் அப்படின்னு வெளியில் வந்தா இந்த தம்பிக்காரன் சும்மா இல்லாமல் அவன் தான் ஒரு கேமர் ஆச்சே. ஸோ அவனை ஒரு பொண்ணு வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிட்டா. உடனே நீங்கள் தானே அந்த கில்லர் பாய், எனக்கு தெரியும், நான் உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவும் எடுத்துக்கிறான். அவ்வளோதான். இதை பார்த்ததுமே தெரிஞ்சு போச்சு இந்த ஹோட்டலில் தாங்கன்னா அந்த வில்லனுடைய கேங் இங்கே வந்துருவாங்கன்னு தெரிஞ்சு வாங்க வாங்க நம்ம கார்லேயே போகலாம், எல்லாம் ஒரு காரணமாக தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே காரில் ஏற்றி அப்படியே காரில் தூங்க சொல்லிட்டு இவன் பார்த்தீங்கன்னா டிரைவ் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கிறான். ஹீரோயினுக்கும் ஹீரோடைய ஃபேமிலிக்கும் சுத்தமாக புரியல எதுக்கு hero வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி. ஆனால் ஹீரோவுக்கு தான் அந்த உண்மை தெரியும். அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தா பின்னாடி பைக்கில் இவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்றது உனக்கு தெரிய ஆரம்பிச்சிடுது. உடனே என்ன பண்ணுறான்னா காரில் இருக்கிற எல்லாத்தையுமே பார்க்குறான். அவங்க வந்து அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்களுடைய மியூசிக் சவுண்ட் எல்லாத்தையுமே கூட்டி வச்சுட்டு ஃபைட்டுக்கு வந்து ரெடி ஆகுறான். அந்த சின்ன குழந்தை மட்டும் பார்த்துட்டே இருக்குது அப்பா என்ன பண்ணுறாங்கன்ற மாதிரி. அதே மாதிரி அந்த பைக்கில் வந்து அவன் என்ன பண்ணுறான்னா ஹீரோவை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு hero கிட்ட வரவும் டக்குன்னு hero வந்து அவன் பார்க்கறதுக்கு முன்னாடி அவனை ஷூட் பண்ணிட்டான். இன்னொரு காரும் வந்து ஹீரோடைய காரை பிடிக்கலான்னு வருது. அவனை இடிச்சு தள்ளிட ஸோ ரெண்டு பேரும் காலி ஆயிட்டாங்க. மிச்சம் ஒருத்தன் தான் இருக்கிறான். அவனும் hero எப்படியாவது ஸ்டாப் பண்ணி கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சைடில் வரவும் இந்த சைடு நம்ம hero வண்டியை திருப்ப வச்சு அந்த பைக்கை பறக்க விட்டு அவன் ஒரு போர்ட்லேயே மோதி அந்த இடத்துலயே டொம்முன்னு விழுந்துடுறான். ஸோ இந்த சவுண்டு கேட்டு ஹீரோயினும் முழிச்சுக்கிறாங்க. என்னாச்சு ஏதோ சத்தம் கேட்டுச்சு அப்படின்னும் போது அதுவா அது வேற எதுவும் இல்லை, பாட்டில் மேலே ஏற்றிட்டேன் போல அப்படின்னு சமாளிச்சிட்றான். ஸோ அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக அப்படியே ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு வந்து நம்ம hero ஸ்டாப் பண்ணுறான். அங்கே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இந்த அக்கா காரி இருக்கால்ல அவன் கண் முழிச்சு பார்த்தா இவ இவ்வளோ நாள் படிக்கணும்னு ஆசைப்பட்ட அந்த யூனிவர்சிட்டி பக்கத்தில் தான் இருக்குது. அவ்வளோதான் சும்மா இருப்பாளா? அப்பா கிட்ட அப்பா என்ன இந்த யூனிவர்சிட்டிக்கு கூட்டிட்டு போங்க, நம்ம அங்கே சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி அடம் பிடிக்க சரி போவோம் அப்படின்னு சொல்லி நம்ம hero பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை கூட்டிட்டு அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே போகிறான். அப்படி உள்ளே போகும்போது நம்ம அக்காக்காரியும் தம்பிக்காரனும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ தம்பிக்காரன் என்ன சொல்கிறான்னா, நீ இந்த காலேஜுக்கு எதுக்கு சுற்றி பார்க்கணும்னு சொன்னேன்றது எனக்கு தெரியும், உன்னுடைய லவர் பாய் வந்து இங்கே தானே இருக்கிறான், அந்த பாய் ஃப்ரெண்டை மீட் பண்ணலான்னு தானே இங்கே வந்த, ஆனால் நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காத, உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் வந்து இப்போ ரொம்பவே மோசமாயிட்டான், அது போக நீனும் முன்ன மாதிரி இல்லக்கா, நீ ரொம்பவே மாறிட்ட, முந்திலாம் எவ்வளோ அழகாக ஸ்மைல் பண்ணிட்டு பாசமாக இருப்பான் என் மேலே, ஆனால் பாரு இப்போ எப்படி இருக்குன்னு. சரி அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் நீ சேஃபாக இரு சரியா எது பண்ணாலும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அக்காக்காரிக்கும் அது பிடிச்சிருக்குது. ஸோ தம்பிக்காரன் நம்ம மேலே அக்கறையாக பேசுகிறான்ற மாதிரி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த காலேஜை அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. இங்கே நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜை சுற்றி பார்த்துட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் அங்கே இந்த அத்லெட்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்துட்டு நானும் ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்தேன், ஆனால் என்னுடைய காலில் வந்து அடிப்பட்டதுலேருந்து நான் எல்லாத்தையுமே விட்டுட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, உங்களுடைய கதையில நீங்கள் சொன்னதே கிடையாது அப்படின்னும் போது நம்ம ஹீரோவும் சரி ஓகே இவகிட்ட நம்ம உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பாஸ்ட்டை பற்றி சொல்ல வரான். அந்த டைமில் இவனை யாரோ பார்த்துட்டு இருக்கிறத இவன் நோட் பண்ணிட்டான். ஸோ யார் அவன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக அவன்கிட்ட வந்து பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், இந்த கானோடைய விதெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதை வந்து சேல் பண்ணுவேன்ற மாதிரி பேசிகிட்டே இருக்கேன். சரி வாங்க நம்ம பேசிக்கிட்டே உள்ளே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டே உள்ளே வந்துட்டு இருக்கிறான். அப்போ தான் அவன் சொல்கிறான், இந்த மாதிரி நான் ஜெர்மனில இருந்து வந்திருக்கேன்ற மாதிரி. என்னதான் இருந்தாலும் நம்ம ஹீரோவால் அவனை நம்ப முடியல, ஒருவேளை இவனும் அந்த வில்லனுடைய ஆளாக இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ஜெர்மன் லாங்குவேஜில் பேசுகிறான். ஸோ இதை பார்த்த ஹீரோயின் வந்து ஆச்சரியப்படுறாங்க, என்னது இது நம்ம ஹஸ்பண்டுக்கு ஜெர்மன் லாங்குவேஜ்லாம் தெரியுமா அப்படின்னு சாக்காகி பார்த்துட்டு சரி நீங்கள் பேசிட்டு இருங்க நான் வரேன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அவங்க போனதுமே நம்ம hero அந்த பிஸ்னஸ் மேனை மிரட்டி உண்மையை சொல்லு, நீ அந்த வில்லனுடைய ஆள் தானே அப்படின்னு மிரட்டி சூட் கேஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா உண்மைக்குமே உள்ள இந்த கானோடைய விதை தான் இருக்குது. அந்த டைம்ல திடீர்னு ஒரு அடியாள் வந்து நம்ம ஹீரோவை சூட் பண்ண பார்க்குறான். ஸோ இவன் எப்படியோ நம்ம ஹீரோடைய லொக்கேஷன் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டான் போல. உடனே நம்ம hero அந்த சூட் கேஸை தூக்கி எறிஞ்சு அவனை ஒரு கெமிஸ்ட்ரி லேபுக்கு வர வச்சு அங்கே வச்சு அவனை போட்டு பயங்கரமாக அடித்து அவனை நாக் அவுட் பண்ணிட்டு எதுவுமே தெரியாமல் வெளியில வந்து சீக்கிரமாக அங்கேருந்து கிளம்பணும் இல்லையா, அதனால பசங்க எல்லாத்தையுமே தேடிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த அக்காக்காரி பார்த்தா அவள் ஆல்ரெடி இந்த யூனிவர்சிட்டிக்கு எதுக்கு வந்திருப்பா, இவளுடைய லவர் பையனை பார்க்க தானே, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி பார்க்கறதுக்காக அவனுடைய ரூமுக்கு வெளியில நின்று கதவை தட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துல அவன் வெளியில வரான். பார்த்தா அவனுடைய ரூம்ல இன்னொரு பொண்ணு இருக்கிறா. ஸோ இவளுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம பாய் ஃப்ரெண்ட் வந்து நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறான்றது. உடனே பயங்கரமா திட்டி, உன்னை போய் நம்பின பாரு, என்னுடைய ஃபேமிலி எவ்வளவோ சொன்னாங்க, ஆனா நான் கேட்காம ச்சே இனிமே அவன் கூடலாம் என்கிட்டலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவத்தில் கிளம்பிட்றா. ஸோ வந்து சோகமாக காரில் உட்காந்துருக்க. ஸோ நம்ம hero வந்து பார்க்குறான், இந்த அக்கா கறி இங்கே தான் உட்காந்துருக்கா, அதனால மொத்தமாக ஏறி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ இவனுடைய பொண்ணு வந்து சோகமாக இருக்கிறத பார்த்து என்னாச்சு நீ வேணா கொஞ்ச நேரம் டிரைவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டு அவகிட்ட பேசிட்டே காரில் போகும்போது அவளும் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் அந்த மாதிரி, அப்பா நீங்கள் சொல்கிறத நான் நிறைய வாட்டி கேட்காம இருந்திருக்கிறேன், ஆனால் நீங்கள் சொல்கிறது தான் கடைசியில் கரெக்டாக இருந்திருக்குது. உண்மையை சொல்லப்போனால் நான் அந்த ஸ்கூல் மீட்டிங்லேருந்து வெளியில் வந்திருக்க கூடாது, நான் சீக்கிரமாக மறுபடியும் போய் ஜாயின் பண்ணிடுறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி எமோஷ்னலாக பேச ஹீரோவுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணு புரிஞ்சுக்கிட்டான்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷம். அப்படியே அன்னைக்கு நைட்டு முடியுது. அடுத்த நாள் நம்ம hero என்ன பண்ணுறான்னா அவனுடைய ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல அவனுக்கு மறுபடியும் கால் பண்ணிட்டு சீக்கிரமாக பாஸ்போர்ட் ரெடி பண்ணு, நாங்கள் இங்கேருந்து கிளம்பணும், நான் சீக்கிரமாக லாஸ் வேகாஸ்க்கு வந்துடுவேன், அங்கே வச்சு நம்ம மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு இந்த வாட்டியாவது நம்ம ஹீரோயின் கிட்ட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே நம்ம ஹீரோடைய பையன் வந்துட்டான். சரி ஓகே பையன்கிட்ட கொஞ்சம் பேசுவோம் அப்படின்னு, சரி நீ எதுக்கு வந்து ஆன்லைன் கேமுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ண, எதுக்காத்த நீ சீக்கிரட்டாக விளாண்டுருக்கிற, உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த தம்பிக்காரன் சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு வெளி உலகத்தில் இருக்க அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, ஆனால் நான் அந்த கேமுக்குள்ளே ரொம்பவே தைரியமானவனாக இருப்பேன், அந்த கேம்லேயும் நிறைய பேருக்கு என்ன பிடிச்சிருக்குது, நிறைய பேர் என்னை பாராட்டுவாங்க தெரியுமா, அது போக நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த கேம்லாம் ஈஸியாக ஒன்றும் கிடையாது, எவ்வளோ கஷ்டம், எப்படி ரிஃப்ளெக்ஸ் பண்ணிலாம் நம்ம ஷூட் பண்ணணும்னு தெரியுமா, அதெல்லாம் கஷ்டம் அப்படின்னும் போது ஓ அப்படியா அப்படின்னு hero ஷாக்கிங்கில் கேட்குற மாதிரி கேட்குறான். ஆ ஆமாப்பா உங்களுக்குலாம் அது புரியாது, வேணா இந்த கடையிலையுமே இந்த லேசர் கேம் இருக்குது, அங்கே வச்சு நம்ம விளாண்டு பார்ப்போமா, நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் அந்த கேம் வந்து கண்டினியூவாக விளாடுவேன், அதே இது நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன சொன்னாலுமே நான் கேட்பேன், நீங்கள் அந்த கேமை விடுன்னு சொன்னாலுமே நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்ல, அவ்வளோ பெரிய கேம் ஆடாது, சரி வா உனக்காக விளையாடி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேசர் ஷூட்டிங் கேமில் வந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த தம்பிக்காரன் என்ன நினச்சிட்டானா, அவன் இத்தனை வருஷம் கேம் விளையாடுறதுனால அவன் தான் டாப்பில் இருப்பான்ற மாதிரி நினச்சிட்டான். ஆனால் ஹீரோவோடைய பாஸ்ட் வந்து அவனுக்கு தெரியாது இல்லையா, hero வந்து கன்லேயே மாஸ்டர் ஆனவன் போல கன்னை வச்சு அசால்ட்டாக ஈஸியாக ரொம்பவே சுலபமாக அந்த அவனுடைய பையனை வந்து ஜெயிச்சிட்டான். ஸோ இதனால அவன் சோகமாயிட்டான். இருந்தாலும் வெளியில் வந்து எப்படிப்பா நீங்கள் இப்படி விளையாடுறீங்க அப்படின்னா நீங்களும் சீக்கிரட்டாக இது விளையாடுறீங்க தானே அப்படின்ற மாதிரி கேட்க ஹீரோவும் சிரிச்சுக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது போக நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, வெளி உலகத்தை பார்த்து நீ பயப்படக்கூடாது, ரொம்பவே தைரியமாக இருக்கணும், போக போக நீ அந்த விளையாட்டில் நீ இருக்கிற தைரியத்தை விட நிஜ உலகத்தில் நீ ரொம்பவே தைரியமானவனாக இருப்ப அப்படின்னு சொல்லி ஹக்லாம் பண்ணிக்க அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. ஸோ இங்கே தானே நம்ம ஹீரோனுடைய ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதா சொல்லியிருந்தான், அதான் அந்த ஃபேக் பாஸ்போர்ட்லாம் கொடுக்குறவன். ஸோ அவனை மீட் பண்ணி நம்ம ஹீரோவுக்கு தேவையான பாஸ்போர்டு, ஐடென்டிட்டி அப்படின்னு எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு அவனுடைய ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா அதே ஹோட்டலில் தங்க வைக்கிறான். ஸோ இதுதான் அவனுக்கு சேஃப் மாதிரி தெரியுது போல. ஸோ இன்னைக்காவது நம்மளுடைய ஒய்ஃப் கிட்ட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க கிட்ட நீங்கள் இந்த ரூம்லேயே இருக்கணும் சரியா, யார் கதவை தட்டினாலுமே திறக்கக்கூடாது, உள்ளே என்ஜாய் பண்ணுங்க, வெளியில வராதிங்க, அதாவது நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நானும் அம்மாவும் போய் டின்னருக்கு போயிட்டு வந்துடுறோம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. ஆனால் நம்ம குழந்தைங்க கேட்பாங்களா, hero ஹீரோயின் போன அடுத்த செகண்டே வெளியில வந்துட்டாங்க. ஏன்னா இவங்க எந்த செக்ஷனுக்கு போறாங்கன்னா இந்த கேமிங் செக்ஷன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல நம்ம தம்பிக்காரன் வந்து ஒருத்தனை மீட் பண்றான். ஸோ அவனும் ஒரு கேமர் போல. ஸோ அந்த கேமருக்கு இந்த அக்காக்காரியை பிடிச்சிருது போல. அதனால தம்பிக்காரங்கிட்ட என்ன சொல்றான்னா, நீயும் ஒரு கேமர் தானே, ஸோ எனக்கு பதிலாக இந்த குரூப் கூட சேர்ந்து நீ விளையாடு, நான் கொஞ்சம் தனியாக பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை விளையாட வச்சுட்டு இவன் அக்காக்காரி கிட்ட பேசிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம hero ஹீரோயினை காட்டுறாங்க. hero வந்து எவ்வளவோ ட்ரை பண்றான், இந்த வாட்டியாவது நம்ம ஹீரோயின் கிட்ட எப்படியாவது சொல்லிடணும் உண்மையை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றதுக்குள்ளேயே அங்கே வேட்டர்லாம் வந்து ஃப்ரெஞ்சில் ஏதோ ஏதோ ஆர்டர்லாம் கேட்க ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சில் வந்து பதில் சொல்கிறான். ஹீரோயினுக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா நீ எல்லா லாங்குவேஜும் பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த டின்னர் நைட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே முடியுது. ஹீரோவால் இப்போவுமே உண்மையை சொல்ல முடியல. அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா குழந்தைங்களை காணோம். ஸோ என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியல. ஆனால் ஹீரோயின் வந்து பதற்றப்படாமல் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுவும் தெரியாதுல்ல. hero வந்து பதற்றப்படுறான், என்னாச்சோ அப்படின்ற மாதிரி. ஸோ ஹீரோயினும் சரி ஓகே நான் ப்ரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாத்ரூமுக்கு போக இங்கே வெளியில் நம்ம hero யோசிச்சுட்டே இருக்கிறான், என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி. அந்த டைமில் அவன் மேலே ஒரு லேசர் லைட் வந்து படுது. ஸோ இவனுக்கு தெரிஞ்சு போகுது. ஸோ டக்குன்னு உசாராகி அப்படியே நகரவும் புல்லட் வந்து சைடில் படுது. அவ்வளோதான், இவனுடைய ரூம்குள்ளே ஒரு ரெண்டு மூணு பேர் வர, ஆனால் hero தான் ஹீரோவாச்சு, அதனால அவனுடைய கன்னை வச்சு ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிடுறான். இன்னொருத்தன் என்ன பண்ணிடுறான்னா உசாரா ஹீரோயினை போய் பிடிச்சிட்டு வந்து கன்னை காமிச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறான். ஸோ ஹீரோயினுக்கு இப்போ தான் தெரியுது, ஏன்டா டேய் இது ஏதோ சொல்ல வந்தியே அது இதுதானா அப்படின்னு சாக்கில் பார்த்துட்டு இருக்க. ஆனால் அந்த அடியாளு ஒழுங்கா கன்னை கீழே போட்டுரு, இல்லைனா ஹீரோயினுடைய தலை செதறிடும் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் பயப்பட்டு விட்டுரு விட்டுரு என்னுடைய ஒய்ஃப் எதுவும் பண்ணிடாத அப்படின்னு கண்ணை கீழே வைக்க போறான். அவனும் சிரிச்சுக்கிட்டு அவ்வளோ ஒரு டம்மி பீஸாடா நீ அப்படின்னு கிண்டல் அடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம hero கண்ணை கீழே வச்சுட்டு சைடில் இருந்த கத்தியை எடுத்துட்டு இருந்திருப்பான் போல, அதை ஒரு சொருவு சொருவான் பாருங்க அவனுடைய கண்ணில். அவ்வளோதான், அவன் அப்படியே செத்து போறான். ஸோ அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப பயந்துடுறாங்க. யார் நீ, ஏன் என்கிட்ட இதெல்லாம் முன்னாடியே சொல்லலை, நீ மிகப்பெரிய கொலைகாரனா அப்படி இப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டே வராங்க. என்னுடைய குழந்தையை கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு இப்போ தான் அவங்களுக்கு பதற்றம் அதிகமாகுது. நம்ம hero பின்னாடியே என்னென்னலாமோ சொல்லி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறான். நான் உன்கிட்ட சொல்ல தான் ட்ரை பண்ணேன், பட் முடியலை, நீ கேட்குற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே வரான். இருந்தாலும் ஹீரோயின் என் பின்னாடி வராத, என் கூட வராத, உன்னை பார்த்தாலே இப்போ பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமிங் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ அங்கே வந்ததுமே குழந்தைங்களை பார்த்துடுறாங்க. ஸோ குழந்தைங்க அம்மா அப்பாவை பார்த்ததுமே அவங்க பரபரப்பாக இருக்காங்கன்றது தெரிஞ்சுமே என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, இப்போ பேசுறதுக்கு டைம்ல சீக்கிரம் போகலாம் அப்படின்னு அவசரப்படுத்தி வெளியில கூட்டிட்டு வராங்க. நம்ம hero வந்து இப்போ தான் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி நான் கடந்த காலத்தில் சீக்ரெட் கில்லராக இருந்தேன். ஸோ ஒரு குரூப்ல இருந்தேன், அந்த குரூப்ல இருந்து இப்போ எஸ்கேப் ஆகி புது லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுதான் இப்போ என்ன பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டே வந்துட்டு இருக்க. இதெல்லாம் கேட்டு குழந்தைங்க வந்து என்னப்பா உளறிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து கில்லரா, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, அம்மாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது சண்டையா அப்படின்னு சிரிச்சு கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு புல்லட் சவுண்டு கேட்குமா. அவ்வளோதான், இப்போ எல்லாருமே அப்படியே பயந்து போய் வேக வேகமாக அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த கேசினோ இருக்கும் இல்லையா, அங்கே போய் அவனுடைய ஃபேமிலி ஒளிய வச்சுட்டு இவன் அந்த இடத்துக்கு வரான். பார்த்தா அந்த பாஸ் இருக்கான்ல வில்லன், அவனும் அந்த இடத்துக்கு வந்திருப்பான். ஸோ அவனுடைய கேங் எப்படியோ தசை திருப்பி ஒரு அடியாலையும் போட்டு தள்ளிட்டு அங்கேருந்து ஒரு சேஃபான பிளேஸ்க்கு நம்ம hero எல்லாத்தையும் கூட்டிட்டு வரான். ஸோ கூட்டிட்டு வந்து இப்போ தான் எல்லாருக்கும் அவங்களுடைய புது ஐடென்டிட்டி கார்டும் புது பாஸ்போர்ட்டையும் கொடுக்குறான். ஸோ இதெல்லாம் பார்த்து அவங்க செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ தான் நம்ம hero வந்து அவனை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். என்னன்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு சோல்ஜராக இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே இருந்ததுக்கப்புறம் என்ன ஒரு பெரிய ஆள் வந்து வேலைக்கு எடுத்துக்கிட்டாரு. எந்த மாதிரி வேலைனா, பெரிய பெரிய கிரிமினல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க பக்கத்தில் கூட நம்மளால நெருங்க முடியாது. ஆனால் அந்த மாதிரி ஆட்களை தெரியாமல் வேட்டையாடுறது தான் என்னுடைய வேலையே. ஸோ இந்த மாதிரி கெட்டவங்களை அழிக்கிறதுக்காக தான் நான் ஃபர்ஸ்ட் உள்ளே போனேன். ஆனால் போக போக தான் தெரிஞ்சுது இது எல்லாமே பணத்துக்காக தான். ஸோ என்னுடைய அந்த பாஸ் வந்து நிறைய காசு வாங்கி என்ன இந்த மாதிரி வேலையை வந்து செய்ய அனுப்புவார். ஒரு கட்டத்தில் இது எனக்கு தெரிஞ்சு பிடிக்காம போய் நான் அங்கேருந்து வந்துட்டேன். இருந்தாலும் நான் ஒரு திறமையான கில்லராக இருந்ததுனால என்னை துரத்திக்கிட்டே வந்தார். ஸோ அப்போ தான் நான் அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு உன்னை கல்யாணம் பண்ணி இப்படிலாம் செட்டில் ஆனோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் ஃபேமிலி எல்லாருமே இப்போ செம காண்டாக்குறாங்க, எதுக்கு நீங்கள் இதை முன்னாடியே சொல்லலை, நீங்கள் இது எப்படியும் இதை மறைச்சிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சொல்லிட்டு இருக்கிறா நம்ம ஹீரோயின் வந்து. ஹீரோவும் எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணுறான், இருந்தாலும் ஹீரோயின் வந்து கேட்குற மாதிரி இல்லை. என்ன சொல்கிறேன்னா, நான் வீட்டுக்கு போக போகிறேன், நானே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன், இனிமேல் உங்களுடைய ஹெல்ப் எனக்கு தேவையில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறான்னா அந்த குவென்னுக்கு கால் பண்ணுறான். அந்த குவென்னுன்றது யாருன்னா ஸ்டார்டிங் சீனில் இந்த பாக்ஸிங் கிளாஸ்க்கு போகும்போது ஒரு லேடி வந்து தெரியாமல் குத்திருப்பாங்க இல்லையா, அந்த லேடி வந்து கூட டூரிஸ்ட் கைடாக இருப்பாளே. ஸோ அந்த லேடிக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இங்கே இருக்கோம், எங்களுக்கு சீக்கிரமாக ஒரு கைடு வேணும், எங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்ற மாதிரி சொல்ல அந்த டூரிஸ்ட் கைடும் சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் காலையிலே வந்துடுவேன், அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையிலே பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. பார்த்தா ஒரு ப்ரைவேட் ஜெட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ பெரிய டூரிஸ்ட் கைடா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் ஏற போயிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ எவ்வளவோ சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுவான், இருந்தாலும் கேட்காம அந்த ஜெட்டுக்கு வந்து ஏறிட்டாங்க. ஸோ அப்படியே அந்த ஜெட்டில் ஏறி உட்காந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குவென்ன்ற லேடி சொல்ல ஆரம்பிக்கிறா, இந்த மாதிரி என்னுடைய பாஸ்டில் ஒரு லவர் இருந்தான், அவன் என்ன லவ் பண்ணிட்டு இருந்தான், ஆனால் திடீர்னு என்ன வேண்டான்னு சொல்லிட்டு இன்னொருத்தைய போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அவன் நீ இருக்கல்ல அதே ஊரில் தான் அவனும் இருக்கிறான் அப்படின்னு சொல்ல ஹீரோனுக்கு கொஞ்சம் டவுட் ஆகிறது. இவ ஹீரோவை பற்றி தான் சொல்கிறாளோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு எந்திக்கவும் கரெக்டாக அந்த இடத்துக்கு பாஸ் வந்துட்டுறாரு. ஸோ இப்போ தான் தெரிய வருது இவாளும் பாஸோடைய ஆளுன்ற மாதிரி. ஸோ இவ வந்து இதுக்கு முன்னாடி ஹீரோவை லவ் பண்ணியிருந்திருப்பா, அதாவது ரெண்டு பேரும் லவ் பண்ணி பிரிஞ்சிருந்திருப்பாங்க. இப்போ அந்த வில்லன் கூட என்ன டீல் போட்டிருந்திருப்பானா, இந்த மாதிரி நான் உனக்கு hero கண்டுபிடிச்சி தரேன், பதிலுக்கு நீ ஹீரோடைய ஃபேமிலி எனக்கு பிடிச்சி தரணும் அப்படின்ற மாதிரி டீல் போட்டு இப்படி வசமாக நம்ம ஃபேமிலியை வந்து சிக்க வச்சுட்டா. அப்புறம் என்ன, வீடியோ காலில் நம்ம ஹீரோக்கு பண்ணி ஒழுங்கா அந்த பெரிய பில்டிங்க்கு வந்துரு, வந்தால் தான் தப்பிப்பாங்க அப்படின்னு மிரட்டி நம்ம ஹீரோவை அந்த பெரிய பில்டிங்க்கு வர வைக்கிறாங்க. ஸோ ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ஹீரோவும் அப்படியே அந்த பில்டிங் போகிறான். அடியாட்கள்லாம் நம்ம ஹீரோவை கூட்டிகிட்டு டாப் ஃப்ளோருக்கு போகிறாங்க. ஸோ அங்கே பார்த்தா அந்த பாஸ்ல இருந்து எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இப்போ தான் தெரிய வருது, வாடா மகனேன்ற மாதிரி பாஸ் சொல்கிறாரு. என்னன்னா அந்த பாஸோடைய பையன் தான் நம்ம ஹீரோவே. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு படத்தில் பார்த்த மாதிரி இருக்குல்ல. ஸோ எந்த படம்னு தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ கதைக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம hero வந்து ஒரு மிகப்பெரிய சோல்ஜராக இருந்து அவனுடைய அப்பாவுக்காக நிறைய கிரிமினலை வந்து கொலை பண்ணியிருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் காசுக்காக இதை பண்ணுறோன்ற மாதிரி தப்புன்னு உணர்ந்து அப்பா கிட்ட இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக தான் வேற ஊருக்கு தப்பிச்சு ஓடி வந்து தலைமறைவாக புது ஃபேமிலியோட வாழ்ந்துட்டு இருந்திருப்பான். ஸோ இப்போ இல்லாமல் தெரிய வர ஸோ அந்த பாஸ் வந்து என்ன மிரட்டுறாருன்னா, ஒழுங்கா என் கூட மறுபடியும் வந்து சேர்ந்துரு, இல்லைன்னா உன்னுடைய ஃபேமிலியை கொலை பண்ணிடுவேன்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு வர வழியே கிடையாது. சரி நான் வரேன், பதிலுக்கு என்னுடைய ஃபேமிலியை நீங்கள் வீட்டில் போய் சேஃபாக விட்டுறணும், அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல அந்த பாஸும் இதுக்கு ஒத்துக்கிட்டு ஹீரோடைய ஃபேமிலியை வந்து கீழே கூட்டிகிட்டு போக சொல்லிட்டாங்க. ஸோ ஃபேமிலியை வந்து அந்த அடியாட்கெல்லாம் கூட்டிகிட்டு போக இங்கே நம்ம ஹீரோவும் அந்த பாஸும் அதுக்கப்புறம் அந்த குவென்னும் கொஞ்சம் பேரும் இருக்கிறாங்க. ஹீரோ மறுபடியும் நம்ம சொல்கிற வேலையெல்லாம் செய்ய போறான்றது இந்த பாஸ்க்கு ரொம்பவே சந்தோஷம். அதனால என்ன பண்ணுறாருன்னா, சரி நான் கீழே போய் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ இவனை பார்த்துக்கோ அப்படின்னு நம்ம ஹீரோவை பார்த்துக்க வச்சுக்கிட்டு கீழே வந்து போயிட்டுறாரு. அதே டைமில் லிஃப்ட்டில் போயிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தைக்கு டயப்பர் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கலட்டி இந்த மொட்டை தலை மேலேயே சொருகி அவனை டிஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த மேலே இருந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. ஸோ அவன் வந்து செத்து போயிடுறான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன பிளான் போடுறாங்கன்னா, நம்ம அப்பாவை எப்படியும் விடக்கூடாது, அவர் மறுபடியும் அந்த லைஃப்குள்ளெல்லாம் போகக்கூடாது, அவர் ஆபத்தில் இருக்கிறாரு, அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு மொத்தமாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா மேலே வராங்க. அதே டைமில் கீழே வந்து இந்த பாஸ்க்கு வந்து மேலே ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மேலே வந்துட்டு இருக்க இந்த சைடு நம்ம hero வந்து என்ன பண்ணுறான்னா, hero வை அந்த பொண்ணு லவ் பண்ணிட்டு இருப்பாள்ல, அந்த எக்ஸ் வந்து அதான் அந்த குவென்னு, அவளை வந்து ஏமாத்துற மாதிரி ஏமாத்தி அவளை நாக் அவுட் பண்ணிடுறான். அதே டைமில் ஹீரோடைய ஃபேமிலியும் உள்ள வந்துடுறாங்க. இப்போ அந்த ரூமில் இருக்கிறது ஒரே ஒரு டெக் மட்டும்தான். அதாவது இவனும் அடியாள் தான். ஆனால் அவன் நம்ம ஹீரோடைய பையனை பார்த்து, ஜி நீங்களா, நீங்கள் தானே அந்த கேமர், உங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இவங்க டீம் வந்துட்டான். அப்புறம் என்ன, இப்போ வில்லன் வேற மேலே வந்துட்டு இருக்கான், இவங்க வேற சமாளிக்கணும் இல்லையா. அதனால ஹீரோடைய பையன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி எனக்கு ட்ரோன் ஓட்ட தெரியும், இந்த ட்ரோனை வச்சு நான் எங்கெங்க இருக்காங்கன்றதை சொல்கிறேன், ஸோ நீங்கள் போய் சண்டை போடுங்கப்பா அப்படின்ற மாதிரி ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ண அதே மாதிரி நம்ம hero வந்து எல்லாரு கூடயும் சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஸோ இப்படி சண்டை வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்குது. ஹீரோவுக்கு அந்த ட்ரோன் மூலமாக அந்த பையன் சொல்ல அது மூலமாக hero வந்து எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறான் ஈஸியாக. ஆனால் இந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, அந்த அடியாள் பொண்ணு இருக்கா இல்லையா, அவன் வந்து கண்முழிச்சிட்றா. ஸோ அவளுக்கு இந்த பாஸ் கால் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னதும் அந்த ஹீரோயினை ஏமாத்தி நாக் அவுட் பண்ணிட்டான், இப்போ தான் கண்முழிச்சேன், அவங்க ஃபேமிலியை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சு போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லி வேகமாக ஹீரோடைய ஃபேமிலியை தேடிட்டு இருக்க. இது தெரிஞ்ச ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, அவங்க குழந்தைய மொட்டை மாடியில ஒரு இதுல மறைய வச்சுட்டு இவங்க வந்து அந்த பொண்ணு கூட சண்டை போடுறதுக்காக ரெடியா இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவளும் வந்துடுறா. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட, ஆனால் அவள் வந்து ஓவர் பவர்டாக இருக்கிறா. ஸோ இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியல, எப்படியாவது குழந்தைங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு அத்லட் தானே, அதனால இந்த ஹை ஜம்புக்கு ஒரு கம்பை யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி கம்பை யூஸ் பண்ணி மேலே போய் அவளை அட்டாக் பண்ணலான்னு பாயிரா. ஆனால் கம்பை உடஞ்சி பொத்துன்னு கீழே விழுந்துடுறா. இதை பார்த்து அந்த குவென் வந்து என்னம்மா இப்படி அசிங்கப்படுறியே, உனக்கெல்லாம் இது தேவையா அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கும்போதே அந்த உடஞ்ச கம்பு எடுத்து அப்படியே இந்த ஜாவலிங் த்ரோ எரிவா பாருங்க, அவ்வளோதான் மூங்கில் வந்து அவளுடைய நெஞ்சில குத்தி அவள் அப்படியே செத்து போறா. இங்கே நம்ம hero காட்டுறாங்க. அவன் வந்து அடியாட்கள் எல்லாத்தையுமே நாக் அவுட் பண்ணிட்டான். கடைசியாக அந்த பாஸ் கிட்ட மட்டும் வசமாக மாட்டிக்கிட்டான். ஆனால் அதுக்குள்ளே நம்ம ஹீரோடைய ஃபேமிலி வந்து அங்கே வராங்க. அதுவும் நம்ம அக்காக்காரி இருக்கால, அவன் என்ன சொல்றா, தாத்தா நீங்களா இப்படி பண்றது, என்னதான் இருந்தாலும் நீங்கள் எங்களுடைய தாத்தா தானே அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டை போட அவரும் அப்படியே திரும்பி பார்க்குற கேப்பில் நம்ம hero இவரையும் அடித்து அப்படியே மட்டையாக்கிடுறான். அவ்வளோதான், கடைசியாக நம்ம ஃபேமிலி வந்து எப்படியோ தப்பிச்சிட்றாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் ஆகுது, நியூஸில் காமிக்கிறாங்க, இத்தனை வருஷமாக தேடிட்டு இருந்த கிரிமினலை வந்து பிடிச்சாச்சு, இனிமேல் அவனை தப்பிக்கவே முடியாத மாதிரி நாங்கள் ஜெயிலில் போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய தண்டனை கொடுக்குற மாதிரி காமிக்கிறாங்க. அதே டைமில் நம்ம hero வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறான். என்ன கம்பெனினா, இந்த பர்சனல் செக்யூரிட்டி இருப்பாங்க இல்லையா, பாடி கார்டு மாதிரி, அந்த மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறான். அதே டைமில் நம்ம ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அவளுடைய ட்ரீம் ஜாப் என்னன்னா இந்த பிடி டீச்சராக இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறது தான், எல்லா கேமையும் டீச் பண்ணுறது தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒர்க்குக்கு போயிடுறாங்க. அப்புறம் என்ன, hero நினச்ச மாதிரியே அவனுடைய ஃபேமிலி வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் கடைசியில் எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படி போகும்போது கூட அவங்களுடைய மொபைல் ஃபோனெல்லாம் வீட்டிலேயே வச்சுட்டு தான் போகிறாங்க. ஏன்னா அப்போ தான் இன்னுமே ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுன்றதுக்காக. அதோட பார்த்தீங்கன்னா இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்துச்சுன்ற மாதிரி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் நார்மலாக இருந்தாலுமே ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே பார்க்குறதுக்கு நல்லா தானே இருந்திருக்கும். ஸோ சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.